ஒரு பொம்பளை புள்ள தண்ணிக்கு போகிறா. அவள் பின்னாடி ஒரு பையன் பின்னாடியே போகிறான். அந்த பிள்ளையை பார்த்து கேட்குறான், பூ மேலே பூ வச்சு போகிற பொண்ணே கையில் விதைச்சு வாயில் பிறக்கிற ஒரு வீடு எதுன்னு கேட்குறா. அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறா, ஆண்டவன் அருளாலே ஆசாரி பொருளாலே வந்த பையா தண்ணிக்கு உரமான மரத்துக்கு பக்கத்தில் முள்ளுக்கு வேலி அடைச்சிக்கிட்டு இருக்கான். அவங்ககிட்ட போய் கேட்டேன்னா பெரிய வாய்க்கா போதும், அந்த வாய்க்காலுக்குள்ளே ஆம்பளை மும்பளை வலிக்காமல் அணத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேட்டேன்னா அவன் வீட்டுக்கு பக்கத்தில் தான் கையில் விதைச்சு வாயில் பிறக்கிற ஒரு வீடுன்னா. இதுக்கு என்ன விளக்கத்தை சொல்லு, நான் அப்படியே உள்ளே போயிடுறேன்.
கெட்ட நேரம் வந்தா செத்த நாய் கூட மொட்டை மாதிரி ஏறி கடிக்குமா?
போயிட்டு போகுது, உயிர் போனால் மயிர் போகுது, அதை பற்றி கவலைப்படுறாள் நான்.
இப்ப நான் நீ என்ன கேட்கல, நான் கேட்ட கேள்விக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீ கேட்ட பரவாயில்ல, இது என்ன கேள்வி நீ இப்ப போய் கேட்டுக்கிட்டு இருக்க? இந்த கேள்விக்கு உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா?
இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு, நீ சொல்லாம அடிச்சவர் சொல்லாம இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு, என்ன மயத்துக்கு நீ எல்லாம் கோமாளி வேஷம் போடுற?
என்னையா பேசுற பேச்சு? முத
நீ கேட்ட கேட்டியா இல்லையா? நீ உலகம் பூரா அறிஞ்சு வந்தவர், இதுக்கு நீ பதில சொல்லு.
ஒரு புராணத்துல இருந்து கேட்டிருந்தா பரவாயில்ல, ஒரு பொதறிவை தொட்டு கேட்கலாம். நீ என்ன சம்மந்தம் இல்லாத ஒரு கேள்வியை நீ கேட்டுக்கிட்டு இருக்க?
அறிவுக்கு வேலை கொடுத்துருக்கேன்.
ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கேள்வி கேட்கறது தப்பு இல்ல. இந்த கேள்விக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? முத என்ன நீ போட்ட வருஷத்தை உன்னை கேட்டா நீ என்ன கேட்கற முத?
அப்ப எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கா? நான் போட்டேன்னா வாத்தியார் பொம்பளை கட்டி பிடிக்கத்தான் சொல்லியிருக்காரு, இதெல்லாமா சொல்லி கொடுத்தாரு.
நல்லா சொல்லி கொடுத்தாரு. ஓ வாத்தியார கவலைப்படுத்தாத, நல்ல மனுஷன் இருந்தாலும். ஆக விஷயத்தை கேட்கல தப்பு இல்ல. நேரம் போயிட்டு இருக்கோம், நான் சொல்லிக்கிறேன். உன் பேர் என்ன சொல்லு.
தெரியாதுன்னு சொல்லி நான் சொல்ல கேட்க மாட்டேன், தெரியாதுன்று.
இங்க யாரு வீண் வாதம் பண்ணக்கூடாது.
இங்க பாருங்க,
இல்லாட்டி உனக்கு எனக்கு தரமா இந்த காலையில சொல்லிட்டு போறோமா?
ஏங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
கோமாரி நாரத தக்கன்னு முடிச்சிருவோமா? அப்புறம்
என்னைய கேட்டீங்களா? அப்ப நான் சொல்லாம நான் ஊர்ல நான் அசிங்கப்படுறதா? ஓகே, பப்புனை கூட்டு வந்திருக்காங்க, ஒண்ணுக்காக தான் கூட்ட சொல்லணும்னா. அப்ப நீங்க கேட்டா ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு புரிஞ்சுக்க, முத கேள்வியின் இடத்துக்கு போனது நீங்க, நான் உன்னைய கேட்க கிடையாது.
ஆ அப்பா, ஆ
மறுபடி கேட்டக்கு பதில் இது என்ன கேள்வி? முதல்ல நீ கேள்வியை திரும்ப சொல்லுவே.
நீ கழுத்துல ஏறி உக்காந்துட்ட நீ, பரவாயில்ல.
ஒரு இந்த கேள்வியை திரும்ப சொல்லுவே நீ முத கேள்வியை சொல்லியா நீ முத கேள்வி கேட்கறல்ல, இருந்து போட்டேன் தப்பு இல்லையே.
இல்ல பரவாயில்ல, கழுத்துல ஏறி உட்கார்ற. நான் எல்லா வேஷம் போட்டு வந்தேன் தெரிஞ்சுக்க முதல்ல இருந்துட்டு போ.
எல்லா வருஷம் போட்டாலும் நீங்க நீங்க தான்.
ஆமா, ஆ
இன்னும் முந்நூறு வருஷம் இல்ல, நானூத்தி ஐம்பது வருஷம் நீங்க நடிச்சாலும் நீ கோமாடிங்க. ஒத்த நாடம் நடிச்சாலும் நான் நாரதர் தான். வித்தியாசம் இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்க. ஆக நீ பேசுற பேச்சு விவரம் இருக்கட்டும். நீ சொன்ன கேள்வியை மறுபடியும் எனக்கா சொல்ல முடியுமாயா? சொல்லுங்க.
என்னைய நான் என்னைய சந்தித்த நாரதெல்லாம் நிறையா பேர் செத்து போயிட்டா.
போயிட்டு போட்டு தப்பு இல்ல.
என்ன நீங்கள் நல்லா இருக்கீங்க
நானா நான் எதுக்கு வந்திருக்கீன்னா நான் எதுக்கு வந்திருக்கீன்னா பள்ளவட்டியில நீ படாத துயரம் பட்டுட்ட, இனிமே நீங்க இருக்கக்கூடாதுன்றக்காக உன்னை இங்க கூட்டி வந்திருக்கேன்.
அப்படியா?
பேசிக்கிறோம்.
பூ மேலே பூ வச்சு போகிற பொண்ணுன்னு ஒரு பையன் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து கேட்குறேன். அதுக்கு அந்த பிள்ளை என்ன சொல்கிறா, இவன் சொல்கிற வார்த்தையை நல்லா கேட்டுக்குங்க. பூ மேலே பூ வச்சு போகிற பொண்ணை கையில் விதைச்சு வாயில் பிறக்கிற ஒரு வீடு எது அப்படின்னு வந்து இவன் கேட்குறான். அதுக்கு அந்த பிள்ளை சொல்கிறான், ஆண்டவன் அருளாலே ஆசாரி பொருளாலே வந்த பையா தண்ணிக்கு உரமான மரத்துக்கு பக்கத்தில் முள்ளுக்கு வேலி அடைச்சிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் கேட்டேன்னா அவனுக்கு பக்கத்தில் பெரிய வாய்க்கா போகுது, அந்த வாய்க்காலுக்குள்ளே ஆம்பளை மம்பளை வலிக்காமல் அணத்திக்கிட்டு இருக்காங்க.
கேட்டுக்கிட்டீங்களா?
அவன்கிட்ட போய் கேட்டேன்னா அவன் வீட்டுக்கு பக்கத்தில் தான் கையில் விதைச்சு வாயில் பிறக்க விடுங்க.
வாக்கியா பக்கத்துல ஆணு மூணு அணைச்சிக்கிட்டு இருக்காங்களா, ஒரு நாரதட்ட கோமாளி வேஷம் போட்டு நீ கேட்கிற துப்பு இல்லாம ஒரு கேள்வி மேடை நாகரிகம் தெரியுதா உனக்கு? முத ஒரு கேள்வியில ஒரு நாகரிகமா அது கேட்கின்ற எண்ணம் இருக்கா முத?
நாடக உலகத்துல நீ நாகரிகமா பேசக்கூடியவன என்ன இப்படி நாசம்.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒண்ணு சொன்ன ஒரு வார்த்தைகளை சொல்லக்கூடிய கருத்தை எப்படி போய் சேர்க்கணுமோ அப்படி சேர்த்தா கேள்விக்கு பதில். நீங்க சொன்னீங்க ஐயா, அறிவுக்கு யார் வேலை கொடுக்கணும்? சிந்திச்சு பேசக்கூடிய அறிவாளி, பேசிவிட்டு சிந்திக்கிறவன் முட்டாள்தனம். எப்பயுமே பேசிட்டு சிந்திச்சு பிரயோசனமே இல்லை. எதையுமே யோசிச்சு பேசணும். பேசுற பேச்சு ஒரு வார்த்தைகளை சொல்லுக்குள்ள சூட்சம் வச்சு பேசுறோம்னா அது எந்த கருத்தை வச்சு பேசுறோம்னு ரொம்ப யோசிச்சு போவேன். எனக்கு சின்ன ஒரு கொடி கிடைச்சா போதும், அதை எதை நோக்கி சொல்றான்னு நல்லா தெரியும். இப்ப கேள்வி கேட்ட ஆறுமுகம்ன்ற ஆளு எங்க போனான்னு தெரியல. இப்ப கேள்வி கேட்ட காணாமல் போனவர் அறிவிக்கை, பார்ப்பதற்கு பயங்கரமான உருவம், முகக்கலை அப்படி ஒரு கலை, யார்கிட்ட எதை கேட்கணும் கேட்காத ஒரு கேள்வி. அப்படிப்பட்ட ஒரு கோமாளியை கடந்த ஐம்பது நிமிடங்களாக காணவில்லை. கேள்விக்கு பயந்து உள்ள போயிட்டாரா இல்ல கேட்டுவிட்டு மறுபடியும் நம்மட்டதும் கேட்டுவாரன்னு போயிட்டான்னு தெரியல. இப்ப கோமாளி வராம நான் பதில சொல்ல முடியாது. எங்க போனீங்க? எங்க போனீங்க?
தண்ணி குடிக்க.
கேள்வி கேட்டோம்னா பதில் சொல்ற வரைக்கும் நிக்கணும் தெரியுமா இல்லையா?
ஆமா சொல்லுவீங்கல்ல.
அப்புறம் சொல்லாம நீ வாட்டி போனா என்ன அர்த்தம்?
கே
அப்ப நாங்க சொல்லணும், நீ ஆச்சா பேச பேசிட்டு இருக்கமா?
ஏய் சாமி, அவங்க பேர் தண்ணி குடிக்க வேணாமா?
நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ நிக்கணும்.
சரி, ஆ
நீ என்னத்தையும் குடிச்சிட்டு போ. கதாபாத்திரம் முடிஞ்ச பின்னால நீ குடி கூத்தடி எனக்கு தேவையில்ல.
சரி சரி, கோவிக்க கோவிக்காங்க.
முடியும் தொட்டு இங்கே நிக்கணும். கேட்டிய கேள்வி, பூ மேல பூ வச்சு போற பொண்ணு கையில விதச்சு வாயில பிறக்கிற வீடு எதுன்னு கேட்டேன்.
போற பொண்ணு கையில விதைச்சு வாயில. ஆ
நல்லா யோசிக்கணும். பூ மேல பூ வச்சு போற பொண்ணுன்னா நான் ரெண்டு பூ வச்சு போறேன்னு நினைக்கிறேன். அது அல்ல. பூ மேல பூ வச்சுனா அந்த பொண்ணுக்கு இயற்கையாவே கண்ணுல ஒரு பூ விழுந்திருக்கு. கண்ணுல பூ விழுந்த அந்த பெண்ணு கூந்தல்ல ஒரு மல்லிகை பூ வச்சு போய்கிட்டு இருக்கா. அப்ப பூ மேல பூ வச்சு போற பொண்ணு கையில விதச்சு வாயில பிறக்கிற வீடு எது அப்படின்னு கேட்டா. அதுக்குதான் இவ சொன்னாளா, ஆண்டவன் அருளாலே ஆசாரி பொருளாலே வந்த பையா அப்படின்னா என்ன அர்த்தம்? செவனேன்னு போய்கிட்டு இருந்த என்னைய உன் கண்ணுல பூ விழுந்திருக்குன்னு என்னை சாடையாட பேசுற, நீ என்ன காலத்துல என்ன பாவம் பண்ணி தொலைஞ்சியோ?
நீ நீ பண்ணது
நீ பண்ணின பாவத்துக்கு தான் எங்கனே போய் விழுந்து உன் கால் இல்லாம போச்சுடா. அந்த கால் இல்லாம ஊருக்குள்ள தெரிஞ்ச அசிங்கம்னு சொல்லி ஆண்டவனா பார்த்து உன் பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு ஆசாரி உன்னைய மதிச்சு உனக்கு ஒரு கட்டக்காடு செஞ்சு கொடுத்தாரு. அந்த காலை வச்சு நீ பொழ போட்டிக்கிட்டு இருக்க. ஆண்டவன் அருளாலே ஆசாரி பொருளாலே வந்த பையானா அவர் கொடுத்த கட்டக்காலை வச்சு ஓம்பளை போட்டிக்கிட்டு இருக்கடா அப்படின்னு இவ சூட்டமா சொன்னாலாம். அடுத்த வரி சொன்னீங்க, என்ன சொன்னீங்க?
தண்ணிக்கு உரமான மரத்துக்கு பக்கத்துல,
தண்ணி குறைவான மரம், தேத்தா மரம் பார்த்திருக்கீங்களா? எப்படி இருக்க?
சிவகங்கை மாவட்டத்து பக்கத்துல இருக்கான்
அது தண்ணி குறைவான மரத்துக்கு கீழ இருந்து முள்ளுக்கு வேடி அடைக்கிறானே அப்படின்னா ஒரு செருப்பை தைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளி அப்படின்னு அர்த்தம். அதுதான் முள்ளுக்கு வேடி போடுறது. காலில் முள்ளு குத்தாம இருக்க காலில் செருப்பு போட்டு போவான். அப்ப செருப்பை தைத்துக் கொண்டிருக்க ஒரு தொழிலாளி இருக்காரு, அதத்தான் தண்ணி குறைவான மரத்துக்கு கீழ இருந்து முள்ளுக்கு வேடி அடைக்கிறானா. அது என்ன சொன்னீங்க?
பெரிய வாய்க்கா
பெரிய வாக்கியா போடுது. அங்க ஆணும் பொண்ணு
வலிக்காம அணத்துறாங்க.
உன் முகரையும் கேள்வி. அப்ப ஆணு மண்ணு வலிக்காம நடத்திக்கிட்டு இருக்கா என்ன அர்த்தம்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சலவை தொழிலாளியை பார்த்திருக்கியா? துணி துவைக்கும் போது அந்த கல்லுல ஓங்கி ஓங்கி அடிக்கும் போது ஒரு சத்தம் போடுவாங்க. ஏழு ஏழோ சத்தம் போடும் போது ம் ம் அப்படின்னு துவைக்கும் போது ஒரு சத்தம் வரும்.
இல்லை சார். ம் ம் ம்
அதுதான் வலிக்காம அணத்தக்கூடியது. ஆணு மண்ணு துவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க வீட்டுக்கு பக்கத்துலதான் கையில விதைச்சு வாயில பிறக்கிற ஒரு வீடு இருக்குன்னா, கையில விதைக்கிறது என்பது கை மூலமா எழுதக்கூடிய கவிதை, வாயில பிறப்பது என்பது அந்த கவிதையை பாடலா பாடக்கூடிய பாட்டு வாத்தியார். அந்த பாட்டு வாத்தியார் வீடு எங்க இருக்குன்னு சூச்சமா கேட்டேன், பதில சொன்னேன் போனேன். கருணாகர.
இதான் சொல்றீங்களே, அப்புறம் எதுக்கு பயப்படுற?